ஹாய் காய்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல மாட்டேன், என்னோடய தோடு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ தோடு இருக்குன்னு பார்த்துட்டிங்களா? இப்போ பாருங்கள். ஃபஸ்ட் நான் ஹாஃப் சாரிக்கெலாம் இந்த மாதிரி கோல்டன் கலரில் இங்கே இருக்குல்ல, இந்த தோடுலாம் போடுவேன். இது கூட போடலாம், கோல்டு கலர் தானே இருக்குது. இது ரெண்டும் மாடர்ன் ட்ரெஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் மாடர்ன் ட்ரெஸ்க்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா இருக்கா? அப்புறம் இது சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் பாருங்க. அப்புறம் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, கோல்டன் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து ரோட் சைடு கடையில் தான் வாங்கினது. தீபாவளிக்கு ஃபஸ்ட் டே போடுவாங்க பாருங்கள், அங்கே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது எல்லாமே கூட அந்த மகளிர் மட்டும் அந்த மாதிரி நிறைய கடை இருக்குல்ல, அந்த மாதிரி கடையில் தான் வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னோடய ஃபேவரெட். எனக்கு ஃபேவரெட்டு வந்து ஜிமிக்கி இல்லாமல் நார்மல் தோடுனா அது ஒரு தோடு இருக்குது, இது கூட போடுவேன். இது கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும், ஆனால் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கும். பாருங்கள் எல்லா மாடல். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நார்மல் தோடில். இது ரொம்ப சுத்தமாக வெயிட்டே இருக்காது. இதுக்கு ஒரு நெக்லஸ் இருக்கும், அது சூப்பராக இருக்கும். அது போட்டால் இதே மாதிரி இருக்கும்.
மூஞ்சி எடுக்கட்டும், தெரியல.
ஓகே, இந்த ஜிம்கி தான் இப்போ வந்து ஒரு ஹாஃப் சாரிக்கு போட்டிருந்தேன் வீடியோவில். அப்புறம் இதுவும் சூப்பராகவே இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது எல்லாமே. நான் வந்து நிறையா பெரும்பான்மையாக வந்து ரோட் சைட் கடையில் தான் நான் எல்லாமே வாங்குவேன். அடுத்தது ஆர்டர் போட்டு வாங்கினது இது ரெண்டு மட்டும்தான். ஒன்று வந்து இது
தூக்கிக்க.
சூப்பராக இருக்கா? இது ஆமாம்.
ஆன்லைன்.
அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது. ஆமாம், இதுவும் இருக்குது. இது ரெண்டுமே ஆன்லைனில் வாங்கினது. மற்ற எல்லாமே ரோட் சைட் கடையில் வாங்கினது தான். நல்லா இருக்கா எல்லா மாடலும்? ஓகே, தோடு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் நான் போட்டிருக்கேன். எனக்கு இது இந்த இதில் ஃபேவரட் எதுனா அந்த செடி தான். தொங்குற தோடெலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். செடி பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இதில் வந்து எனக்கு முக்கால்வாசி எனக்கு எல்லாமே பிடிக்கும். இது பிடிக்கும், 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 இது பிடிக்கும். பட்டர்ஃப்ளை ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் பட்டர்ஃப்ளை கொரியன் மாடலில். அப்புறம் இது பிடிக்கும், இது பிடிக்கும், இந்த இது கூட ரொம்ப பிடிக்கும். அழகாக இருக்கா? நான் வந்து தங்கம் போடுறதை விட இந்த மாதிரி தோடு தான் போடுவேன். 365 நாளுக்கும் 365 தோடு தான் வச்சுருக்கேன். இன்னும் கூட நிறையா கோல்டு கலரு, கோல்டை விட நான் வந்து எங்கள் ஸ்கூலில் கோல்டு அலௌட் கிடையாது. இருந்தாலும் 2 பேர் போட்டு வருவாங்க, 2-3 பேர். அதுவும் காதை ஒட்டி திரும்ப தான் போட்டு வரணும்பாங்க. அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அதனால தொங்குற தோடாகவே இருந்தாலும் இந்த மாதிரி தான் போட்டு போவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட கிளாஸ்மேட்ஸு, என்னோட மேமு, டீச்சர்ஸ் எல்லாருமே கேட்பாங்க, யூனிக் டிசைன்ஸாக இருக்கே எங்கே வாங்குறேன்னு. இது எல்லாமே நான் ரோட் சைட் கடையில் தான் வாங்குவேன்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து நான் வந்து காது குத்துனதுலேருந்தே இந்த மாதிரி தோடு தான் போடுறது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, என் காதெல்லாம் இழுத்துறாதா, என்ன பெருசு பெருசாக போடுறியே, வெயிட்டாக இருக்காதா, காதெல்லாம் வலிக்காதான்னு கேட்பாங்க. எனக்கெல்லாம் ஒன்றுமே பண்ணாது, அது வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். நிறைய வந்து உனக்கு வாங்கும்போது எனக்கும் வாங்கி கொடுன்னு சொல்லுவாங்க. நிறைய கூட வாங்கி கொடுத்துருக்கேன். இங்க பாருங்க, எல்லாமே அழகழகான டிசைன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் தங்கம் தொலைஞ்சா கூட அழ மாட்டேன், நான் இதை தொலைஞ்சா அழுதுருவேங்க. ஆனால் நம்ம தங்கம் போடுறதா இருந்தால் ஏதாவது ஒரு டிசைன் தான் போட முடியும். மாற்றுறதுனா கூட எப்பயாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மாற்றணும் தங்கம்லாம் போட்டால். ஆனால் இதெல்லாம் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி கலர் கலராக போட்டு போகலாம். யூனிஃபார்ம்க்கு ஏற்ற மாதிரி டெய்லி ஒன்று கூட போட்டு போகலாம். யூனிஃபார்ம்க்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கோல்டு, இந்த மாதிரி கோல்டன் கலரு எது வேணால் போட்டு போகலாம். ஆனால் கோல்டு மட்டும் போட்டு போகக்கூடாது. இந்த தோடெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். தங்கத்தோடு தொலைஞ்சா கூட அழுக மாட்டேன். ஆனால் இந்த தோடு தொலைஞ்சா ரொம்பவே. அப்புறம் வந்து தங்கத்தோடு என்கிட்ட 12 டிசைன்ஸ் இருக்குது. ஆனால் அது வந்து நான் போடுறது, அதாவது தீபாவளி பொங்கல்னா கூட எங்கள் அம்மா உட்காந்து கெஞ்சணும், இது இன்னைக்கு மட்டுமாவது போடு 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 போடுன்னு கெஞ்சணும். அப்படியே நான் போட்டாலும் அன்னைக்கே கழட்டி வச்சிருவேன். காலையில் போடுறேன்னா நைட்டே கழட்டி வச்சுட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு தோடு எடுத்து போட்டுப்பேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த மாதிரி தோடெல்லாம். உங்களில் யாருக்காச்சும் என்ன மாதிரி இந்த மாதிரி கடையில் வாங்குற தோடு போட ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். பாய்.